2024ஆம் ஆண்டு மே மாதம் துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பசாமி திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதியை வணங்கி, என் குலதெய்வம் பெரியணிச்ச தாயை வணங்கி, அப்பன் கராத்தே முனியப்பசாமியை வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருவான மணிகண்டராஜ் ஐயா வணங்கி வாங்க கோச்சார பலனுக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? Right, okay. இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ கோச்சார பலன்னு பார்த்தீங்கன்னாக்கா எப்படி இதை நாம் சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் எப்படி ஒவ்வொரு நபரும் நம்ம பிறக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நேரம் அந்த தேதி வச்சு நம்ம அந்த டைம் எடுத்து நம்ம ஜாதகம் போட்டு ஜனகால ஜாதகமாக கொண்டு வந்து ராசி நவாம்ச கட்டத்தை பார்த்து நம்ம பலனை பார்க்குறோமோ அதே போல் தான் இதுவும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் துலாம் ராசிக்கு உண்டான பொது பலன், மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன், கோச்சார பலங்கிறது. கோச்சாரத்தில் இந்த மாதங்களில் கிரகங்கள் சஞ்சரிக்கக்கூடிய கிரக கட்டம் இதுதான். இந்த கட்டங்களை வச்சு தான் இந்த ராசிக்காரர்கள் என்னென்ன அமைப்பில் இருப்பாங்க, என்னென்ன அவங்களுக்கு நல்லது எது, கெட்டது எது, எது எப்படி எப்படிலாம் போகும்னு சொல்லக்கூடிய அமைப்பு இதுதாங்க. ஓகேங்களா? சரி, அப்போ இந்த கட்டத்தை வச்சு தான் நாம் இதெல்லாம் வந்து நம்ம வந்து சொல்ல போகிறோம். இப்போ எப்படி ஆன்லைனில் ஒரு ஜனகால ஜாதகத்தை பார்த்து சொல்கிறோமோ, இப்போ உங்களுக்கு கோச்சார ஜாதகத்தை பார்த்து நம்ம பலன் சொல்ல போகிறோம். ஓகேங்களா? அந்த இதுதான் நடைமுறை. ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த பலன் சொல்கிறதுல பார்த்தீங்கன்னா பல பேர் பல விதமாக சொல்லுவாங்க. ஓகேங்களா? பொதுப்படையாக சொல்லுவாங்க. இது வந்து பாவக ரீதியாக சொல்கிறது. ரெண்டாம் இடம் கெட்டு போனால் ரெண்டாம் அது அதே பாயிண்ட் வந்து மாதத்தில் நடக்கும். நாலாம் இடம் கெட்டு போனால் நாலாம் இடம் ஒன்றாம் பாயிண்ட் நடக்கும். ஓகேங்களா? அது யோகமாக இருந்தால் யோக பலனை கொடுக்கும். ஓகேங்களா? என்ன இவர் இப்படி சொல்கிறார் அப்படி அப்படிலாம் இல்லைங்க. நான் சொல்கிறதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், சிறப்பாக அதே மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு கிரக பலன் வளர்த்து உங்களுக்கு ஜனகால ஜாதகத்தில் நற்பலனாக இருந்ததுனாக்கா ஓரளவுக்கு நீங்கள் இதில் தப்பிக்கலாம். இல்லை அதுலேயும் கொஞ்சம் சுணக்கமாக இருந்ததுன்னா இது சொன்னது அப்படியே அக்யூரேட்டாக உட்காரும் அப்படியே. ஓகேங்களா? சரி, ரைட், ஓகே. சரி, பலனுக்கு போகலாங்களா? சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா துலாம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா அதிபதி யாருங்க? சுக்கிரபகவான் வந்து அதிபதி. அப்போ 1 கூடையவன் 8 கூடையவன் அவரே தான். ஓகேங்களா? 1 கூடையவன் துலாம், 8 கூடையவன் வந்து ரிஷபம். ஓகேங்களா? Right, okay. இப்போ இந்த அதிபதி உங்கள் ராசி அதிபதி இந்த அதிபதி பார்த்தீங்கன்னாக்கா 1 கூடிய 8 கூடையவன் பார்த்தீங்கன்னாக்கா 1 கூடையவன் ராசி அதிபதி தன் சாணத்துக்கு 7ல் போய் மேச ராசியில் போய் 11 கூடிய சூரியன் உச்சம் பற்றவனோட உட்காந்துருக்கார், பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. 8 கோடி தன் சாணத்துக்கு 12ல் ரிஷப சுக்கிரன் தன் சாணம் 12ல் மேசத்தில் உச்சப்பட்ட சூரியன் பயணிக்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னா சூரியனோட பார்த்தீங்கன்னா அங்கே சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உச்சப்பட்ட சூரியனோட வந்து அவரும் பரணி 2ல் இவரும் பரணி 2. அப்போ சுக்கிர பகவான் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அஸ்தங்கதம் ஆகிறார். அப்புறம் பலம் கொன்றார், பலம் குறையிறார். ஓகேங்களா? சரி, ரைட்டு. அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு என்ன வரும்னா தேவையில்லாத பயங்கள் வரும், தேவையில்லாத தொந்தரவுகள் வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு ஆயுள் காப்பீடு திட்டம் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம்னா அது ஒரு நமக்கு கையில் நழுவி போகிற மாதிரி இருக்கும். கோர்ட்டு விஷயம் நம்மளுக்கு ஏதாவது கொஞ்சம் அது கொஞ்சம் தடைப்படும், இல்லை கொஞ்சம் கொஞ்சம் அலை விடுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம எதிர்பாராத ஒரு பணம், எதிர்பாராத பணம் நம்மளோட லக்கா ஒரு பணம், ஒரு ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரி ஏதோ வருதுன்னு நினச்சிட்டு இருக்கிறோம்னா அது கொஞ்சம் இந்த நேரத்தில் கொஞ்சம் தடைப்படுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு ஒன்றும் இல்லாத ஒரு பீதி, ஒரு பயத்தை காட்டும். நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா ஒரு தெய்வ வழிபாடு ஓரளவு கரெக்டாக போய்க்கும். ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணுங்க, ரங்கநாத பெருமாளை கும்பிடணும். ஓகேங்களா? அப்போ மலை மேலே உள்ள ரங்கநாத பெருமாளை கும்பிட்டா இன்னும் நல்லது. குரங்குக்கு ஒரு வாழைப்பழம் வாங்கி போடுங்க, நல்லா சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? முடிஞ்சால் ஒரு நெல்லிக்காய் தானம் கொடுங்க, நல்லாயிருக்கும். ஓகேங்களா? Right, okay. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தது 2 கூடையும் 7 கூடையவன் செவ்வாய் பகவான். அப்புறம் 2 கூடை 7 கூடை செவ்வாய் பகவான் 2 கூடை யாருங்க? இந்த துலாம் ராசிக்கு 2 கூடை ரெண்டாம் இடங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா விருச்சக ராசி, விருச்சக செவ்வாய். அப்போ அதுக்கே பார்த்தீங்கன்னா 7 கூடையவன் பார்த்தீங்கன்னாக்கா மேச செவ்வாய். ஓகேங்களா? அப்புறம் 2 கூடை 7 கூடையும் பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் பார்த்தீங்கன்னாக்கா 2 கூடையும் விருச்சிக செவ்வாய் தன் சாணத்துக்கு 5ல். ஓகேங்களா? ராசிக்கு 6ல் மீனத்தில் போய் பயணிக்கிறார், ராகுவோட நீச்சம் பெற்ற புதனோட. ஓகேங்களா? அப்போ வந்து 7 கூடிய மேச செவ்வாய் பார்த்தீங்கன்னா தன் சாணத்து 12ல் 6ல் பயணிக்கிறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நாம் வாய் விட்டு வாய் மாட்டிக்கூடாதுங்க. ஓகேங்களா? எது நல்லதுன்னு நினச்சி பேசுகிறோமோ அங்கே கெட்டதாக தான் இருக்கும். ஓகேங்களா? அப்போ இது பாரு 2க்கு 5ல் போய் இங்கே 6ஆம் இடம் குறிக்காட்டுறதுனால பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எப்படி பார்த்தாலும் விளையாட்டு கூட யார்ட்டையும் ஒரு கிண்டல் கேலி பேசிட்டோம்னு வச்சுக்கோங்க, நீ எப்படி இப்படி சொன்ன சொல்லி அதை பெருசு பண்ணி விடுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் ஒரு பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு டைட் பொசிஷன் போகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அது டைட் பொசிஷன் போகிற மாதிரி இருக்குனாக்கா அதை கொடுத்தல் வாங்குறதுலையும் சரி, பேச்சுவார்த்தையிலும் சரி, நம்ம செய்யக்கூடிய வேலை வாய்ப்புலையும் சரி, நம்ம பெறக்கூடிய வருமானத்திலும் சரி, கொஞ்சம் கவனம் தேவை. யாருக்கிட்ட நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா யாரையும் ஜாமீன் போட்டுறாதீங்க. ஏதாவது இப்போ நீங்கள் பணம் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு முறை 2 முறை எண்ணி பார்த்து வாங்குங்க. எதையுமே கரெக்டான முறையில் அணுகுங்க. ஓகேங்களா? அதான் அணுகும்போது கொஞ்சம் கரெக்டாக இருக்கக்கூடிய சூழ்நிலை கொடுப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்தை 7ஆம் பார்வையை வந்து குரு பார்க்குறாரு. ஓகேங்களா? அப்போ குரு பார்வை வந்து என்னங்க பிரச்சனை ஆப்பு, அது வருஷ பலன், அது குரு பயிற்சிக்கு. இந்த மாத பலனுக்கு இந்த பொசிஷன் கொஞ்சம் லேட். ஓகேங்களா? கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் உஷாராக சூதானமாக இருந்தோம்னா கொஞ்சம் கரெக்டாக ஓட்டிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கலத்திரம் இந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது திருமணத்துக்கு நம்ம கடன் வாங்குறது, ஒரு கூட்டாளி கடன் வாங்குறது, ஒரு கூட்டு தொழிலுக்கு நம்ம கடன் வாங்குறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் கண்டிப்பாக வாங்கக்கூடிய சூழ்நிலையும் அது சிக்கக்கூடிய சூழ்நிலையும் வருங்க. கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதானமாக இருக்கணும். அதாவது இந்த மாதிரி காலகட்ட திருமண காலங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் மாதங்களில் திருமண காலம் ஏமாற்றிடும். அது பொண்ணுக்காக இருக்கட்டும் ஆணுக்காக இருக்கட்டும், வரக்கூடிய வரணும் கொஞ்சம் அந்த அந்த இது இப்போ பேச்சுக்கள் ஏமாற்றம் போயிடும், உன்னை ஏமாறும் தடை போடும். ஓகேங்களா? அது வீண் செலவு விரயங்கள் வரும், வீண் சங்கடங்கள் வரும். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காரியத்தில் இந்த மாதிரி திருமண காலங்கள் இந்த காலங்கள் உஷாராக இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருமணம் ஆல்ரெடி ஆயிருக்கிற பார்த்தீங்கன்னாக்கா அவங்களும் உஷாராக இருக்கணும். என்ன இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் அவங்க பஞ்சாயத்து ஆல்ரெடி கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சண்டையாக இருக்குது, பெரிய சண்டையாகும், ஸ்டேஷன் பஞ்சாயத்து இந்த மாதிரி போயிடும். இல்லை ஒரு கை கலப்பாகி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆஸ்பத்திரி சிகிச்சை எடுக்கிற அளவுக்குலாம் கூட ஆகி போயிடும். அப்புறம் அங்கே ராகு சம்மந்தப்படுறாரு.
ஓகேங்களா? கண்டிப்பாக அது வந்து பார்த்தீங்கன்னா பழிச்சொல்லுக்கு ஆளாயிரும், ரத்த காயம் அடிப்படை, இந்த மாதிரி அடிபடக்கூடிய சூழ்நிலை வந்துடும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி அமைப்பெலாம் பார்த்தீங்கன்னா குடும்ப வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ் அடுப்பு இருந்ததுன்னா சிலிண்டர் அடுப்பு மேலே ஒரு கவனம் இருக்கணும். ஒரு கரண்ட் லைனில் ஒரு கரண்ட் மின்சாரத்தில் ஒரு லைனில் ஒரு கவனம் இருக்கணும். ஓகேங்களா? அப்போ எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா நெருப்புல சம்மந்தப்பட்ட ஒரு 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 எல்லாத்துக்கும் ஒரு பார்வை பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? ஒரு உஷாராக இருக்கணும், அவ்வளோதான். ஒரு முறைக்கு ரெண்டு முறை அப்போ செக் பண்ணிக்கணும் இந்த மாதங்களில். ஓகேங்களா? இல்லை கொஞ்சம் பிரச்சனை கொடுக்குற மாதிரி சூழ்நிலை கொடுத்துரும். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா 3 கூடையவன் 6 கூடையவன் குரு பகவான். அப்போ 3 கூடை தனுசு குரு பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு 6ல் ராசிக்கு 8ல் ரிஷபத்தில் ஆட்சி குரு தனிச்சு ஆட்சி பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 6 கூடையவன் தன் ஸ்தானத்துக்கு 3ல் 8ல் ரிஷபத்தில் சுக்கிர வீட்டில் குரு தனிச்சு பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ இந்த மாதிரி பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எடுக்கூட முயற்சி அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் வெளியே சொல்லக்கூடாதுங்க. நான் இதை செய்கிற போகிறேன், இன்னொன்னது செய்கிறேன் அப்படின்னு உங்கள் ரகசியத்தை நீங்கள் வெளியே சொல்லக்கூடாது. ஓகேங்களா? அப்போ ரகசியத்தை காத்து நீங்கள் ஒரு காரியம் பண்ணும்போது பார்த்தா வெற்றி கிடைக்கும். அதே நீங்கள் உங்கள் பயணம் சிறு பயணம் ஊர் விட்டு ஊர் பயணம் இந்த மாதிரி நான் வந்து உள்ளூரில் இருக்கிறது இல்லைங்க, வெளியூரில் தாங்க போகிற வர அதிகம் போக்குவரத்து இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நல்ல காலம் நல்லா நல்லா சிறப்பாக இருக்கும், அவங்களும் பாதிப்பு இல்லை. அது இளைய சகோதரிகள் பார்த்தீங்கன்னா உடன் இல்லாமல் தூரமாக இருந்து வர இளைய சகோதரிகள் நல்லாயிருக்கும். அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஓரளவு கரண்ட் பாசம் நல்லா சிறப்பாக நல்லபடியாக போயிட்டு இருக்கும். ஓகேங்களா? அதே ஒரு மாமனார் சாணம் அதே மாதிரி தான். ஓகேங்களா? Right, okay. அதை நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் பயிற்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காரணத்துலேருந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம் சொல்லக்கூடிய ஒரு கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து எதுலேயுமே ஒரு கடனை வாங்கி செய்யலாங்கிற ஒரு வருது, ஒரு சிபாரிசு பண்ணி ஒருத்தருக்கு உதவி பண்ணாங்கிற ஒரு எண்ணமெல்லாம் இந்த டைமில் வருங்க. அது மட்டும் கொஞ்சம் பார்த்து உஷாராக இருக்கும். தாய் மாமன் வளர்ப்பு தாய் வேலையாட்கள். ஓகேங்களா? வேலைக்கு போகிற இடத்துல அது ஒரு சர்வீஸ் பண்ணுறோம், ஒரு சர்வீஸ்க்கு ஆள் வச்சு பண்ணுறோம். இதில் அனைத்திலும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம என்ன பண்ணுங்க, கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ அது பார்த்தீங்கன்னாக்கா லாபத்தை கொடுக்குற மாதிரி கொடுக்கும், ஆனால் லாபத்தை கொடுக்கும், ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம உஷாராக இருந்துக்கணும். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னா 4 கூடையவன் 5 கூடையவன். அப்போ 4 கூட 5 கூட யாருங்க? சனீஸ்வர பகவான் இந்த துலாம் ராசி. அப்போ 4 கூட 5 கூடையும் பார்க்கறதுக்கு நான் 4 கூட யாருங்க? மகர ராசி. ஓகேங்களா? மகர சனி. அப்புறம் 5 கூடையும் வந்து கும்பசனி. அப்புறம் மகர சனி 4 கூடையும் வந்து தன் ஸ்தானத்துக்கு 2ல். ஓகேங்களா? அப்போ தன் ஸ்தானத்துக்கு 2ல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராசிக்கு 5ல் கும்பத்தில் ஆட்சி பெறார். ஓகேங்களா? அப்போ என்ன பூரட்டாதி சார்ந்த ஆட்சி பெறார். அப்போ 3 கோடி 6 கோடி சார்ந்த ஆட்சி பெறார். அப்போ 3 கோடி 6 சம்மந்தப்பட்டு அந்த 5ஆம் இடம் அப்போ என்ன சொல்லுவோம், அவர் வீடு கொடுத்து மறைச்சிட்டார் போய். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் கட்டாயமாக நம்ம பூர்வீகத்தில் இருந்தோம்னா இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளியே வர சூழ்நிலை வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பூர்வீகத்தில் இருந்துட்டு சண்டை சச்சரவு சக்கரை இருக்குனாக்கா இந்த அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஓகேங்களா? அதை பெருசுப்படுத்திக்காமல் ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த மாதத்தில் ஏதோ ஒரு பக்கம் ஒரு லீவ் விட ஒரு ஆல் டே வெளியே போயிடுங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஒரு என்னடா இது இதாக இருக்குன்னா கொஞ்சம் வெளியே வராமல் வெளியே வந்துட்டு கூட நீங்கள் உள்ளே போகலாம். அப்போ இல்லை அந்த டைமில் பார்த்தீங்கன்னா குலதெய்வங்களை வழிபடுறது. ஓகேங்களா? அது ஒரு பூஜை பரிகாரம் பண்ணுறது, ஏதோ குறைகள் நிறைகள் இருந்ததுன்னு யாரோ சொல்லிட்டு தானே இந்த டைம் நம்ம செய்ய முயற்சி பண்ணுறது. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வழிமுறைகள் கரெக்டாக போயிட்டு இருக்கிற மாதிரி சூழ்நிலை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னா அவர் ஆட்சி பட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கொடுத்த சாரணம் சரியில்லை. அப்போ நம்ம பூர்வீகம் நம்ம கைவிட்டு போகாது.
அதை விட்டு நம்ம விலகி கொஞ்சம் தள்ளி இருந்தால் கொஞ்சம் பிரச்சனை கொஞ்சம் தட்டுப்படுங்கிறோம். ஓகேங்களா? கொஞ்சம் கம்மியாகும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, ஒரு ஜோதிடராக இருந்தாலும் சரி, ஒரு மாந்திரிகவாதியாக இருந்தாலும் சரி, ஒரு விளையாட்டு லீடர்ஷிப்பாக இருந்தாலும் சரி, விளையாட்டு தொழிலாக வச்சு பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஓகேங்களா, ஒரு நல்ல சிந்தனை, ஒரு மன நல்ல நல்ல டாக்டர் இந்த மாதிரி சித்த இந்த மாதிரி வச்சு வச்சு நடத்துகிறவங்களா இருந்தாலும் சரி, அவன் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் உங்களுக்கு எல்லாத்துலேயும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கூட இருந்த ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏதோ பண்ணுவாங்க, நம்மளுக்கு தெரியாது. ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வெளியே சொல்லிக்க, உங்கள் ரகசியத்தை வெளியே சொல்லிக்காமல் அப்படி லெவலாக ஓட்டுங்க. இந்த மாதம் தான் நீங்கள் ஓட்டிங்கன்னா தப்பிச்சிக்கலாம். ஓகேங்களா? சிறப்பாக இருக்கலாம். ஓகேங்களா? Right, okay. அங்கே வந்து ஆட்சி தான் பெற்றிருக்காரு, ஒன்றும் ஒரு பிரச்சனை, கொஞ்சம் கூட இருக்கிறது கொஞ்சம் சரியில்லை, சாரம் சரியில்லை. ஓகேங்களா? Right, okay. அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னாக்கா 9 கூடை, அதாவது ரைட்டு, 9 கூடையவன் 12 கூடையவன் புதன் பகவான். அப்போ 9 கோடி 12 கோடி புதன் பகவான் பார்த்தீங்கன்னாக்கா 9 கோடி தன் ஸ்தானத்துக்கு 10ல் மீனத்தில் போய் பார்த்தீங்கன்னா நீச்சம் பெறுறார். ஓகேங்களா? 12 கோடி தன் ஸ்தானத்துக்கு 7ல் அதே 6ஆம் இடத்துல மீனத்தில் போய் நீச்சம் பெறுறார். ஓகேங்களா? சரி, ரைட்டு. அப்போ இந்த மாதிரி நீச்சம் பெறும்போது பார்த்தீங்கன்னா தந்தையாருக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் உடம்பு சரியில்லை, உடனே பார்த்துக்கணும். ஓகேங்களா? அப்போ தந்தையார் பார்த்தீங்கன்னா அதிக தூரம் வெளியே அனுப்பாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கரெக்டாக இருந்துட்டு பரவாயில்ல. இதே மாதிரி நாம் வந்து ஒரு ஆன்மீக பயணம், தூரத்து பயணம் இந்த மாதிரி போகலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த மாதிரி காலகட்டம் ஒரு திருப்பதி போயிட்டு வர்றது, ஒரு ஸ்ரீரங்கம் போயிட்டு வர்றது, ஓகேங்களா? தூரத்து பயணம் போயிட்டு அப்படி வணங்கிட்டு வர்றது கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இது எப்படி போகணும்? ஒரு ஆன்மீகவாதிகளோடு சேர்ந்து போகணும். இதுக்குன்னு ஒரு டீம் இருக்கிறாங்க, அந்த டீமோட சேர்ந்து போனோம்னா நல்ல நல்ல கார தத்துவங்க. அப்போ தந்தையார் நல்லா இருப்பார், நல்ல ஒரு பாக்கியங்கள் கிடைக்கும், வீண் விரயங்கள் ஆகாது. அந்த விரயங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல சுப விரயமாக இருக்கும். ஒரு வெளிநாடு தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்கும், வெளி மாவட்டம் மாநிலத்தோட தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்கும், வெளியூர் பழக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகே, வெளியூர் வரவு செலவு வரக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். இப்படிலாம் நம்மளுக்கு போயிட்டு இருக்கும். ஓகேங்களா? இப்போ 10 கோடின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நிதானமாக பார்த்தீங்கன்னாக்கா தொழில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மத்துத்தன்மை இருக்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்குங்க. ஓகேங்களா? ஒரு மத்துத்தன்மை சூழ்நிலை கொடுக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மோசம் போகாது. ஓகேங்களா? நான் சொன்னதை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணி பாருங்கள், சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகம் வலுத்திருந்ததுன்னா அது ஒரு வேறு பலன் நடக்கும், கொஞ்சம் குறைஞ்சிருந்ததுன்னா அது ஒரு வேறு பலன் நடக்கும். ஓகேங்களா? மொத்தத்தில் கோச்சார பலன் ஒரு வகையில் பார்த்தீங்கன்னாக்கா பேசும். ஓகேங்களா? Right, okay. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு மேற்கொண்டு உங்களோட முழு பலனும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? சரி, ரைட். நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம களியனூர், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் கொம்பரப்பாளையம் மெயின் ரோடு, அதை கட்டடிச்சு உள்ளே பார்த்தீங்கன்னா களியனூர் ஊரில் தான் நம்மளோட கோயில் ஆலயம் இருக்குது. அதை வீரசக்தியாக திருக்கோயில் சேவை அறக்கட்டளைன்னு சொல்லி நம்ம பார்த்தீங்கன்னாக்கா ட்ரஸ்ட் வச்சு நடத்திட்டு இருக்கிறோம். அதில் தான் கோயில் வச்சு நடத்திட்டு வரோம். அதை வந்து Karate muniyappan சொல்லி சுவாமி, வீரசக்தி நாகம்மா, பெரியாண்டிச்சாம, சமயபுரத்து மாதிரி, புத்துமலையன், இந்த மாதிரி நிறைய சாமி இருக்காங்க. அதெல்லாம் நடத்திட்டு வரோம். கம்பல்சரி அன்னதானம் போட்டுருக்குறாங்க. நல்ல முறை சிறப்பான இடத்துல இருந்து தான் நான் உங்களுக்கு ஜாதகம் வந்து பலன் சொல்லிட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? நம்ம ஆலயத்தை வந்து வேண்டுதலை வைக்கிற வேண்டிட்டு போகிறவங்க அனைவருமே சக்ஸஸ் தான். ஓகேங்களா? என்னெல்லாம் இன்றைக்கி ஒரு ஜோதிடர் அந்த ஆத்தா இன்றைக்கி உட்காரு பல பேர் ரகசியத்தை இன்றைக்கி சொல்கிறேன். இத்தனை ஜாதகம் நான் பார்க்குறேன், இத்தனை வீடியோ நம்ம போடுறோம் அப்படின்னாக்கா அத்தனைக்கும் அந்த சாமி தாங்க. ஓகேங்களா? நம்ம கும்பிட்ற சாமி தான். அப்போ நம்ம ஆன்மீகத்தில் உட்காந்துருக்கிறோம், நம்ம சொந்தமாக கோயில் வச்சுருக்கிறோம். நம்ம போட்டு எந்த பித்தலாட்டம் எந்த ஒரு பொய் புரட்டு இருக்காதுங்க. உண்டானது உண்டானது, அவ்வளோதான். நம்ம போட்டு அதனால நிறைய கஸ்டமர் நிறைய பக்த கோடிகள் வந்து நம்ம மட்டும் நிறைய நிறைய கேட்பாங்க, கேட்டு தான் செய்வாங்க. அதுபோல் என்னோடய பதிவுகளை பாருங்கள். உங்களுக்கு சரின்னு பட்டுதுன்னா, உங்களுக்கு மனசு திருப்தின்னு பட்டுதுனாக்கா, அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா பெல் பட்டன் அழுத்தி என்னோட சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. ஓகேங்களா? ஆதரவு கொடுத்து எனக்கு மேலும் மேலும் என்னை ஊக்கப்படுத்துங்க, வலிமைப்படுத்துங்க. ஓகேங்களா? சரி, ரைட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா எது வேணால் நீங்கள் ஃபோன் பண்ணி இப்போ கேட்கலாம். ஏன்னா ஆன்லைன் ஜாதகம் பிரின்னு பார்த்தா பிரிய பண்ணி இப்போ பார்க்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி கரம் பார்க்கணும், கல்லுக்கூடு பார்க்கணும், பிரசன்னம் பார்க்கணும், சோழி பிரசன்னம் பார்க்கணும் அப்படின்னாலும் நம்ம குருஜி பார்க்குறாருங்க. நம்ம கோயில் ஆலயத்திலே பார்க்குறாரு. அதுக்கு ஏகப்பட்ட பேர் வந்து பார்க்குறாங்க, ஆன்லைனில் பார்க்குறாங்க, நேரில் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னாக்கா அது அப்படியே சொல்லு, அது அருள்வாக்கு, அது சிறப்பாக அப்படியே இருக்கும். ஓகேங்களா? சரி, நீங்கள் அதை நீ பார்த்து நீங்கள் பலன் தெரிஞ்சுக்கலாம். சரி, இது வந்து இந்த பதிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும்னு நான் மனதார நம்பி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் பாலு ஜெய் எஸ் பாலு ஜெயவேல் MA ASTRO. நன்றி, வணக்கம்.